BEd first year second semester அதில் வந்து பார்த்தீங்கன்னா மேஜர் சப்ஜெக்ட் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். சரிங்களா? அந்த மேஜர் சப்ஜெக்ட்ல யூனிட் 5ல ஒரு ரெண்டு கொஸ்டின் இன்னைக்கு பார்க்க போறோம். ஒரு கொஸ்டின் வந்து 5 மார்க் கொஸ்டின், ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இன்னொரு கொஸ்டின் வந்து 10 மார்க் கொஸ்டின், இதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த ரெண்டு கொஸ்டின்ல ஒன்று உறுதியா உங்க செமஸ்டர் எக்ஸாமுக்கு வந்து வரதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு. சரிங்களா? அது என்ன கொஸ்டின் அதை நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய கிளாஸ்ல BEd first year second semester கிளாஸ்ல புதுசா ஜாயின் பண்றதுக்கு நிறைய பேர் கால் பண்றீங்க. நீங்க எப்படி ஜாயின் பண்ணணும்னா என்னுடைய மொபைல் நம்பர் 9159084262 இந்த நம்பருக்கு நீங்க கால் பண்ணுங்க. நம்முடைய கிளாஸ்ல நீங்க எப்படி ஜாயின் பண்ணலாம் சொல்லி நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லிடுவேன். அதே மாதிரி புதுசா ஜாயின் பண்ணவங்களுக்கும் நான் இது வரைக்கும் நடந்த அந்த பழைய கிளாஸ் நோட்ஸ் எல்லாமே நான் அனுப்பிச்சு வச்சிருவேன். சரிங்களா? இந்த மேஜர் சப்ஜெக்டை மட்டும் நீங்க கிளாஸை ஒன் டைம் கவனிச்சுட்டு படிச்சீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியா இருக்கும். சரிங்களா? ஓகே, இப்போ நம்ம கிளாஸ் போவோம். இப்போ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. அளவிடலுக்கும் மதிப்பீட்டிற்கும் உள்ள வேறுபாடு. அளவிடலுக்கும் மதிப்பீட்டிற்கும் உள்ள வேறுபாடு, இது ஒரு 5 மார்க் கொஸ்டின். இன்னொரு கொஸ்டின் என்ன கொஸ்டின் பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சோதனை உருப்படிகளை அமைப்பதற்கான கோட்பாடுகள். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின், 10 மார்க் கொஸ்டின். சரிங்களா? இப்போ ஃபர்ஸ்ட் வந்து நம்ம ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். இதுல பாருங்க, அளவிடலுக்கும் மதிப்பீட்டிற்கும் உள்ள வேறுபாடு. இப்போ பாருங்க, அளவிடலுக்கும் மதிப்பீட்டிற்கும் உள்ள வேறுபாடு. ஃபர்ஸ்ட் அது என்னன்னு தெரிஞ்சுக்கிறோம். அளவிடல் அப்படின்னா என்னன்னு பாத்தீங்கன்னா, அளவிடல் என்பது ஒரு எண்ணிக்கை, ஒரு நம்பர் தான் அளவிடல். சரிங்களா? மதிப்பீடு என்பது அந்த நம்பர் சிறந்ததா சிறந்தது இல்லையா மோசமானதா அப்படின்னு தீர்மானிக்கிறது வந்து அளவீடு. சரிங்களா? அது தீர்மானிக்கிறது வந்து மதிப்பீடு. சரி, ஓகே. அளவீடுனா என்ன? உங்களுக்கு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன். இப்போ ஒரு பேப்பர் திருத்துறோம். பேப்பர்ல வந்து ஒரு 70 மார்க் வருது. அந்த 70ன்றது வந்து பாத்தீங்கன்னா நம்பர் தான். நல்லா கவனிச்சுக்கோ, அந்த 70ன்றது நம்பர். இது வந்து அளவீடு. ஒரு ஆள் உயரத்தை அளக்கிறோம், ஒரு ஆளுடைய எடையை அளக்கிறோம். அது வந்து நம்பர் மட்டும்தான். ஒரு ஆள் உயரத்தை வச்சு அவர் சிறந்தவர் அப்படின்னு சொல்லிட முடியாது, ஒரு ஆள் எடையை வச்சு அவர் சிறந்தவர் அப்படின்னு சொல்லிட முடியாது. அது வந்து ஒரு எண்ணிக்கை, அவ்வளவுதான். ஆனால் மதிப்பீடு என்பது அது சிறந்ததா சிறந்தது இல்லையா அப்படின்னு தீர்மானிக்கிறது. சரிங்களா? இப்போ ஒரு பேப்பர் திருத்துறோம், ஒரு 70 மார்க் வருதுன்னு வச்சுங்க. ஓகே, நல்ல மார்க் தான், 70 மார்க்ன்றது நல்ல, 100க்கு வந்து 70 வருதுன்னா 70 மார்க் நல்ல மார்க் தான் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லிட கேட்கலாம். உங்களுக்கு சார் மார்க்கை வச்சு நம்ம சொல்லிடலாமே அது சிறந்ததா இல்லையானே. இப்போ பாருங்க, 70 மார்க் எடுத்திருக்கான். இப்போ அந்த கிளாஸ்ல வந்து ஒரு 10 பேர் இருக்காங்க வச்சுக்கோ. 10 பேர்ல 8 பேர் வந்து 80க்கு மேல 85க்கு மேல இருந்தாங்கன்னா அந்த 70 எப்படி நம்ம சிறந்தது சொல்ல முடியும்? இப்போ உங்களுக்கு புரிஞ்சுச்சா? அப்ப அந்த மார்க் அப்படின்றது எண்ணிக்கை தான். அவருடைய உயரம் என்பது அவருடைய எண்ணிக்கை தான். ஆனா அது வந்து சிறந்ததா என்று தீர்மானிக்கிறது தான் மதிப்பீடு. சரிங்களா? இப்போ அளவீடுக்கும் மதிப்பீடுக்கும் உங்களுக்கு வித்தியாசம் புரிஞ்சிருக்கும். சரிங்களா? அதே மாதிரி கொஞ்சம் தெருவில் சின்ன பசங்க விளையாண்டுட்டு இருக்காங்க, சவுண்டு கொஞ்சம் வரும், கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஓகே, இப்போ பாருங்க, ஃபர்ஸ்ட் அளவீடு அப்படின்னு என்ன பாருங்க. அளவீடு என்பது ஒரு பொருளின் அல்லது ஒரு நிகழ்வின், நல்லா கவனிச்சுங்க, ஒரு பொருளின் அல்லது ஒரு நிகழ்வின் பண்புக்கு எண் மதிப்பை அளவையும் வழங்கும். பாருங்க, எண் மதிப்பு, சொன்ன பாத்தீங்களா, அந்த எண்ணிக்கை, அந்த கவுண்டிங், அந்த நம்பரை குறிக்கிறது தான் எதுன்னு பாத்தீங்கன்னா இந்த அளவீடு. சரிங்களா? அதை வழங்கும் செயல்முறையாகும். இது ஒரு குறிப்பிட்ட பண்பை எவ்வளவு இருக்கிறது என்பதை கண்டறியும் செயல். எவ்வளவு இருக்கிறது என்பதை கண்டறியும் செயல். சரிங்களா? இப்ப எக்ஸாம்பிள் சொல்லும் போது உங்களுக்கு ஈஸியா புரியும். இப்ப பாருங்க, நோக்கம் துல்லியமான புறநிலை தரவை சேகரிப்பது. ஒரு ஆள் வெயிட் பாக்குறாங்க, அந்த வெயிட் அந்த மிஷின் காட்டுது, அது துல்லியமா தான், ஆனா அது வெளியில இருந்து காட்டுறது. அந்த நம்பரை வச்சு அவருடைய திறமை நம்ம சஜ்மெண்ட் பண்ண முடியாது. சரிங்களா? என்ன பாருங்க, எடுத்துக்காட்டு பாருங்க, நான் சொன்னது பாருங்க. ஒரு மாணவர் தேர்வில் பெற்ற மதிப்பெண்கள் உதாரணமாக 100க்கு 85 எடுத்திருக்கான், இது வந்து நம்பர் தான். அதே மாதிரி பாருங்க, ஒரு பொருளின் நீளம் உதாரணமாக 10 சென்டிமீட்டர், ஒருவரின் உயரம் அல்லது எடை, அடுத்து ஒரு பரப்பளவின் அளவு, இந்த மாதிரி எண்ணிக்கையை தான் சொல்லுவாங்க. சரிங்களா? இயல்பு, இதோட இயல்பு என்ன? இது பெரும்பாலும் அளவியல் தன்மை கொண்டது. அளக்கிறதுனால இது அளவியல் தன்மை தான் கொண்டது. அதாவது எண்களில் வெளிப்படுத்தக்கூடிய தரவுகளை சேகரிப்பது, எண்களில் வெளிப்படுத்தக்கூடிய தரவுகளை சேகரிப்பது தான் இந்த அளவீடு. சரிங்களா? இப்போ உங்களுக்கு புரிஞ்சுச்சா? அடுத்து மதிப்பீடுனா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, மதிப்பீடு என்பது அளவீடு செய்யப்பட்ட தரவுகளை, இப்ப 70 இப்போ மார்க் வைக்கிறோம், ஒரு 10 பேர் டெஸ்ட் வைக்கிறோம், 10 பேர்ல ஒவ்வொருத்தரும் எவ்வளவு மார்க்லாம் எடுத்திருக்காங்க அதை நோட் பண்றோம். அப்ப அதுதான் அளவீடு. அந்த அந்த கவுண்டிங், அந்த மதிப்பெண் எவ்வளவு அப்படின்றத நம்ம அளவிடுறோம். சரிங்களா? அதுல இருந்து பிரிக்கிறோம். அது ஏ கிரேட் எவ்வளவு, பி கிரேட் எவ்வளவு, சி கிரேட் எவ்வளவுன்னு சொல்லி பிரிக்கிறோம். சரிங்களா? அதுதான் பாருங்க, மதிப்பீடு என்பது அளவீடு செய்யப்பட்ட தரவுகளை பயன்படுத்தி ஒரு பொருள், செயல் அல்லது நிகழ்வின் தகுதி. பாருங்க, ஒரு பொருள், செயல் அல்லது நிகழ்வின் தகுதி, மதிப்பு, முக்கியத்துவம் அல்லது தரம் குறித்த ஒரு தீர்ப்பு அல்லது முடிவை எடுக்கும் செயல்முறையாகும். அந்த தரம் குறித்து ஒரு முடிவு எடுக்கும். இது A grade, B grade, C கிரேடுன்னு ஒரு முடிவு கொடுக்கும். சரிங்களா? அடுத்து பாருங்க, இது சேகரிக்கப்பட்ட தரவுகளுக்கு சூழலையும் விளக்கத்தையும் சேகரிக்கிறது. இது சேகரிக்கப்பட்ட தரவுகளுக்கு சூழலையும் விளக்கத்தையும் தெரிவிக்கிறது. 71 சிறந்த மார்க்கு, 85 மிகச்சிறந்த மார்க்கு அப்படி நம்ம கொடுக்கிறோம். சரிங்களா? இதோட நோக்கம் என்ன? ஒரு இலக்கு அல்லது தரநிலையுடன் ஒப்பிட்டு ஒரு முடிவை அல்லது தீர்ப்பு வழங்குகிறது. அந்த மொத்த 10 மாணவர்களுடைய மார்க் எடுத்துட்டு எது சிறந்தது அப்படின்றத தீர்மானிக்கிறது தான் அந்த மதிப்பீடு. இப்போ உங்களுக்கு புரிஞ்சுன்னு நினைக்கிறேன். சரிங்களா? எடுத்துக்காட்டு பாருங்க, ஒரு மாணவர் பெற்ற 85 மதிப்பெண்கள் மிகவும் நல்லது அல்லது சராசரி என்று தீர்மானிப்பது. அந்த தீர்மானிப்பது தான் என்ன கேட்டீங்கன்னா இந்த மதிப்பீடு. சரிங்களா? ஒரு திட்டத்தின் வெற்றி அல்லது தோல்வியை தீர்மானிப்பது. ஒரு திட்டத்தோட வெற்றி அல்லது தோல்வியை தீர்மானிப்பது. சரிங்களா? அதே பாருங்க, ஒரு ஆசிரியரின் கற்பித்தல் முறையின் விளைவுகளை மதிப்பிடுவது. மார்க் எடுத்து வச்சு அவன் தரவாரியா பிரிக்கிறோம். ஆவரேஜ் எவ்வளவு மார்க் எடுத்திருக்காங்க, அதிகபட்சம் எவ்வளவு மார்க் எடுத்திருக்காங்க, குறைந்தபட்சம் எவ்வளவு. எப்பயுமே ஒரு வெற்றி வந்து ஆவரேஜ் தான் பார்ப்பாங்க. ஒரு கிரிக்கெட் வீரர் இருந்தாங்கன்னா எவ்வளவு மேட்ச் விளையாண்டுருக்கான், ஒரு மேட்ச்க்கு எவ்வளவு ரன் அடிச்சிருக்கான், ஆவரேஜ் எவ்வளவு, அதை தான் அவங்க வெற்றின்னு பார்ப்பாங்க. அந்த ஆவரேஜ் மதிப்பிடுறோம் பார்த்தீங்களா, அதுதான் மதிப்பீடு. சரிங்களா? அடுத்து பாருங்க, இதோட இயல்பு என்ன? இது பெரும்பாலும் திறனறி மற்றும் விளக்க உரைத்தன்மை கொண்டது. இது அளவீடுகளை விட பரந்த நோக்கம் கொண்டது. அது வந்து எண்ணிக்கை மட்டும்தான், ஆனா அது சரியா தவறான தீர்மானிக்கிறனால இது பரந்த நிகழ்வு கொண்டது சொல்லுவாங்க. சரிங்களா? அடுத்து ஒரு முக்கியமான விஷயத்தை பாக்ஸ் கொடுத்துருக்கோம் பாருங்க. அளவீடு மற்றும் மதிப்பீடு என்பவை ஒருவருடைய அல்லது ஒன்றின் தன்மை, திறன் அல்லது மதிப்பை புரிந்து கொள்ள பயன்படுத்தப்படும் இரண்டு வெவ்வேறான, அந்த நம்பர் கிடைச்சா தான் அது தர மதிப்பீடு பண்ண முடியும், அளவீடு கிடைச்சா தான் அது சிறந்ததா சிறந்த இல்லையான்னு பண்ண முடியும். அப்ப ரெண்டுமே ரெண்டுக்குள்ள தொடர்பாடு தான், சின்ன சேஞ்சஸ் தான். அதை தான் இந்த பாக்ஸ்ல கொடுத்துருக்கேன். சரிங்களா? இப்போ எக்ஸாம் வந்து அளவீடுக்கும் மதிப்பீடுள்ள வேறுபாடு கேட்டால் டைரக்டா அந்த வேறுபாடு எழுதிருக்கேன். ஃபர்ஸ்ட் அளவீடுனா என்ன, அது மதிப்பீடுனா என்ன, அதெல்லாம் எழுதிட்டு தான் இந்த வேறுபாடுக்கு வரும். இதுதான் உங்க புக்கில் கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? இதுல பாருங்க, கொஞ்சம் ஈஸியா ஒன் டைம் ரீட் பண்ணாலே தெரியும். அளவிடல், அளவிடல் ஒண்ணு பாருங்க, அளவிடல் சுருக்கமானது, புறவைத்தன்மையுடையது. சொன்ன பாத்தீங்களா, அளவிடுறது கவுண்டிங் மட்டும்தான். இது பாருங்க, மதிப்பீடு பரந்தது, வெவ்வேறு பண்புகளையும் அளவிடுதலை உள்ளடக்கியது. பரந்ததுன்னா அதை பிரிச்சு பார்க்கிறோம். ஒவ்வொருத்தரும் எவ்வளவு மார்க் எடுத்திருக்கான், 50லேருந்து 60 வரைக்கும் எத்தனை மார்க் எடுத்திருக்கான், எத்தனை மாணவர்கள் எடுத்திருக்கான், 60லேருந்து 8 வரைக்கும் எத்தனை மாணவர்கள் எடுத்திருக்கான், இந்த மாதிரி அதை கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? இது எல்லாமே உங்களுக்கு ஈஸியா இருக்கும். ஏன்னா அந்த அளவீடு மதிப்பீடுனா என்ன தெரிஞ்சுட்டாவே இது ஈஸியா இருக்கும். அடுத்து தேர்ட் பாயிண்ட் பாருங்க, அளவிடல் கருவிகளின் துணை கொண்டு நடைபெறுகிறது. ஒரு வெயிட் பார்க்குறோம், கருவியோட துணை கொண்டு தான். ஹைட் பார்க்குறோம், கருவியோட துணை கொண்டு தான். ஆனா இது பாருங்க, மதிப்பீடு குறிக்கோள்களின் அடிப்படையில் அளவீடுகளின் துணை கொண்டு நடைபெறுகிறது. அளவீடை வச்சு எவ்வளவு எடுத்தா ஏ கிரேடு, எவ்வளவு எடுத்தா பி கிரேடு, எவ்வளவு எடுத்தா சி கிரேடு சொல்லி அசம்ஷன் பண்ணிடுறோம். அதுபடி இது நடக்குது. சரிங்களா? அடுத்து ஃபோர்த் பாயிண்ட் பாருங்க, கற்பித்தல் கற்றல் செயல்பாடுகளில் மாணவன் பெற்ற அடைவுகளை அளத்தலை. கற்பித்தல் கற்றல் செயல்பாடு மாணவன் பெற்ற அந்த மதிப்பெண் எவ்வளவு, அந்த எண்ணிக்கை மட்டும் தான் குறிக்குது. இது பாருங்க, மதிப்பீடு என்பது கல்வியின் அனைத்து கூறுகளிலும் ஊடுருவி இருப்பதாகும். இது அனைத்து கூறுகளிலும் ஊடுருவி இருப்பதாகவும் சொல்லுவாங்க. இந்த மாதிரி தான் இது ஈஸியா இருக்கும். சரிங்களா? இப்போ எடுத்து படிக்க உங்களுக்கு ஈஸியா இருக்கும். அடுத்து 10 மார்க் கொஸ்டின் பாருங்க, சோதனை உருப்படிகளை அமைப்பதற்கான கோட்பாடுகள். அதுல சார் சோதனை உருப்படிகளை அமைப்பது இது முக்கியமான ஒரு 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 கேள்வி. சரிங்களா? நீங்க அடுத்து ஸ்கூல் ட்ரைனிங் போகும்போதும் இது ரொம்ப உதவியா இருக்கும். அதாவது ஒரு ஆசிரியர் என்பது கொஸ்டின் எடுக்கணும். சரிங்களா? இப்போ அந்த கொஸ்டின் வந்து 4-5 விதமா எடுப்பாங்க. அந்த கொஸ்டின் எப்படி எடுப்பாங்க பார்த்தீங்கன்னா, நல்லா கவனிச்சுங்க. பலவுள் தெரிவு வினாக்களை உருவாக்குறதுக்கு கோட்பாடு, அதாவது சரியான விடையை தேர்ந்தெடுத்தலுங்க, அந்த கொஸ்டின் எடுப்போம். ரெண்டு பாருங்க, பொருத்துதல் ஸ்கூல் எடுப்பாங்க, அந்த பொருத்துதல் எடுப்பாங்க தெரியுமா, அதுக்கு என்னென்ன செய்யணும். அடுத்து பாருங்க, நிரப்பல் வகை வினாக்கள், கோடிட்ட இடங்களை நிரப்புக, அதுக்கு என்னென்ன விஷயத்தெல்லாம் நமக்கு எடுக்கணும். அடுத்து சரியா தவறா வினாக்கள், இந்த சரியா தவறா கொஸ்டின் எடுக்கும்போது நம்ம என்ன மாதிரி விஷயம்லாம் பண்ணணும். அடுத்து பாருங்க, சிறு விடை வினாக்களை, இந்த சின்ன சிறு சிறு விடை எழுத்துன்னு சொல்லுவாங்களா, அதுக்கு எப்படி கொஸ்டின் எடுக்கணும். அடுத்து கட்டுரை வினாக்கள், பெரிய வினாக்கள், 10 மார்க் கொஸ்டினுக்கு எப்படி கொஸ்டின் எடுக்கணும். ஒரு ஆசிரியர் இந்த மாதிரி தரப்பட்ட கொஸ்டின்லாம் எடுக்கிற போது எந்தெந்த விஷயத்தெல்லாம் கவனமா வச்சுட்டு அந்த கொஸ்டினை எடுக்கணும் அப்படின்றது தான் இந்த கேள்வி. இது ரொம்ப ரொம்ப ஈஸியா இருக்கும். ஒன் டைம் ரீட் பண்ணாவே உங்களுக்கு புரியும். இப்போ நிரப்பல் வகை கோடிட்ட இடங்களை நிரப்புங்களா, அப்ப என்னென்ன விஷயத்துல எடுக்கணும், சூஸ் the best answer, பலவுள் தெரிவு வினாக்களா, அதுக்கு என்னென்ன மாதிரிலாம் எடுக்கணும், இந்த மாதிரிலாம் கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? அப்ப இது எப்படி எடுக்கணும் ஒரு ஆசிரியர் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். அதனால தான் இது முக்கியமான கொஸ்டின் சொன்னேன். இப்போ பார்த்துருவோம் ஒவ்வொன்றுக்கும் என்னென்ன வரமுறைகள் கொடுத்துருக்க பார்த்துருவோமா. ஃபர்ஸ்ட் பாருங்க, பலவுள் தெரிவு வினாக்களை உருவாக்குறதுக்கு அந்த சூஸ் the best answer அந்த கொஸ்டின் எடுக்கும் போது என்னென்ன விஷயத்தெல்லாம் மைண்ட்ல வச்சிருக்கணும். ஃபர்ஸ்ட் ஒண்ணு, முதன்மை பகுதியில் முறையாக வகுத்து கொண்ட கற்றல் திறனை சோதித்தறியும் சிக்கல்களை அமைத்தல். பாருங்க, முதன்மை பகுதி, அதாவது பலவுள் தெரிவு வினாக்கள் வந்து கொஸ்டின் கொடுத்துருப்பாங்க, அதுக்கு பிறகு 4 விடை இருக்கும். அந்த முதன்மை பகுதின்றது அந்த கொஸ்டின், அந்த கொஸ்டின் எப்படி இருக்கணும்? ஃபர்ஸ்ட் முதன்மை பகுதின்றது அந்த கொஸ்டின், இரண்டாம் பகுதின்றது தான் அந்த 4 வினாக்கள். ஃபர்ஸ்ட் அந்த கொஸ்டின் எப்படி இருக்குன்னு சொல்றாங்க பாத்தீங்கன்னா, பாருங்க, முதன்மை பகுதியில் முறையாக வகுத்து கொண்ட கற்றல் திறனை சோதித்தறியும் சிக்கல்களை அமைத்தல். அதாவது என்ன, கேள்வி வந்து கரெக்டா கீழே 4 ஆன்சருக்கு ஈக்குவலா அவன் எப்படி சொல்ல 4 ஆன்சர் கரெக்டா அனலைஸ் பண்ணி செலக்ட் பண்ற மாதிரி அந்த கொஸ்டின் இருக்கணும். கொஸ்டினை ஒன்று கொடுத்துட்டு 4 ஆன்சர் சம்மந்தம்லாம் கொடுத்தா ஒத்தே ரெட்டையா போற மாதிரி இருக்கக்கூடாது. சரிங்களா? ரெண்டாவது பாருங்க, முதன்மை பகுதியை எளிமையானதும் தெளிவானதுமான மொழியில் அடையணும். கொஸ்டின் வந்து தெளிவா இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. மூணாவது பாருங்க, அதிகப்படியான சொற்களையும் செயல்படாத சொற்களையும் அதிகப்படியான சொற்களை பயன்படுத்தக்கூடாது. அதாவது அதே மாதிரி பாருங்க, செயல்படாத தேவையில்லாத அந்த வார்த்தைகள் அதில் வரக்கூடாது. கரெக்டாக கட்டன் ரைட்டா இருக்கணும், ரத்தின சுருக்கமா இருக்கணும்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி இருக்கணும்னு சொல்றாங்க. அடுத்த நாலாவது பாயிண்ட் பாருங்க, இரு எதிர்மறை தொடர் சொல் ஆகியவற்றை தவிர்த்தல். எதிர்மறை ஆப்போசிட் சொல்லுவாங்க, அது வந்து எதிர்ச்சொல் அந்த மாதிரி இருக்கும், அதுல வந்து இது வர வேணாம் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து ஆறாவது பாருங்க, முதன்மை பகுதியில் விடையை தெரிவு செய்வதற்குள் குறிப்புகள் எதிர்த்தல். அந்த கேள்வியிலே வந்து விடையை இருந்துடக்கூடாது. நம்ம அந்த கொஸ்டின் கேட்கறோம் பார்த்தீங்கன்னா அந்த கேள்வியிலே விடையை இருந்தால் 4 ஆன்சரே நமக்கு தேவையில்லையில. சரி, அதை சொல்றாங்க, அதை கவனம் சொல்றாங்க. அடுத்து பாருங்க, இயன்றவரை முதன்மை பகுதியில் எதிர்மறை கூற்றுகளை தவிர்த்தல். அந்த ஆப்போசிட் சொல்லுவாங்க அந்த மாதிரி கூற்றுகளை, ஏன்னா அதுக்குன்னு தனி செக்ஷன் இருக்கு. சரிங்களா? இதை தான் சொல்றாங்க. அடுத்து பாருங்க, தெரிவில் தொடர்பு. அந்த கீழே 4 வினாக்கள் இருக்குல்ல, அதுக்கு என்னென்ன செய்யணும்னு சொல்றாங்க பாருங்க. 4க்கு குறையாத தெரிவுகள் அளித்தர வேண்டும். 4 இது இருக்கணும், அது 4 குறையாம வச்சிருங்க அப்படின்னு சொல்றாங்க. செகண்ட் பாருங்க, எண்ணற்ற மாற்றிகளை சரியான தோற்றமைப்பாகவும் சரியான விடையை தெரியாதவர்களுக்கு ஈர்ப்புடையதாக அமைதல். அதாவது 4 விடையை பார்த்தாவே வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொன்றுக்கும் தொடர்புறவா இருக்கும். நமக்கு தெரியும், நீங்களே பார்த்துருப்பீங்க. ஒரு 4 ஆன்சர் பார்க்குறப்ப 2 ஆன்சர் சரியா மாதிரியே இருக்கும். ஆனா 2ல எது கண்டுபிடிக்கிறதா புத்திசாலித்தனம், அப்படிதான் இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து பாருங்க, தெரிவுகளில் அனைத்தும் எதுவும் இல்லை ஆகியவற்றை தவிர்த்தல் வேணும். மோஸ்ட்லி பாருங்க, கடைசியில் வந்து எதுவும் இல்லை கொடுப்பாங்க, இல்ல மேல உள்ள அனைத்தும், அதை மோஸ்ட்லி தவிர்த்தணும்னு சொல்றாங்க. சரிங்களா? ஏன்னா அது சிந்திக்கிற மாதிரி இருக்காது அப்படின்றதுக்காக தான். அடுத்து பாருங்க, நாலாவது தேர்ந்தெடுப்புகளில் சரியான விடையை தேர்வு எழுதுவோர் உயிர் தெரியாதவாறு, அதாவது அவன் அசம்ஷன் பண்ணாத மாதிரி அந்த 4 ஆன்சர் இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து அஞ்சாவது பாருங்க, தெரிவுகள் அனைத்தும் முதன்மை பகுதியோடு இலக்கண அமைப்பில் பொருந்திருத்தல். முதன்மை பகுதியானது அந்த கொஸ்டின், அதுக்கு ஏற்ற மாதிரி அந்த 4 ஆன்சர் இருக்கணும். சரிங்களா? தொடர்பு இல்லாமல் இருக்கக்கூடாது. நீ அந்த 4 ஆன்சர் வச்சு பாருங்க, ஒரு கேள்வி இருக்கும், அந்த கேள்வியோட தொடர்புடைய தான் 4 ஆன்சரா இருக்கும். சரிங்களா? அடுத்து பாருங்க, கொடுக்கப்பட்டுள்ள தெரிவுகள் ஒவ்வொன்றும் மற்றவற்றிலிருந்து மாறுபட்டு இருத்தல் வேண்டும். அந்த ஆப்ஷன் ஏ ஆப்ஷன் பி கொடுத்துருக்கலாம், அது வந்து ஒவ்வொன்றும் மாறுபட்டு இருக்கணும்னு சொல்றாங்க. சரிங்களா? இதுதான் ஃபர்ஸ்ட் அந்த பலவுள் தேர்வு வினாக்களுக்கு வந்தா என்னென்ன விஷயம் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. நான் இன்னும் ஒன்னு எக்ஸ்பிளைன் பண்றேன், அடுத்து நீங்களே படிச்ச ஈஸியா இருக்கும். சரிங்களா? அடுத்து பாருங்க, பொருத்துதல் வகை, அந்த மேட்சிங் சொல்லுவோம்ல, அது எப்படி இருக்கணும் அப்படி பாத்தீங்கன்னா அதுல வந்து உங்களுக்கு வந்து ஒரு 5 பாயிண்ட் கொடுத்துருக்காங்க எப்படி இருக்கணும். ஒண்ணு பாருங்க, ஒவ்வொரு வினாவின் கீழும் தரவு துலங்கள் என இரு வரிசைகளில் உருப்படிகள் தரப்பட வேண்டும். சரி, ஆப்போசிட் இருக்கு தெரியுங்களா? ஒன்னு கொடுத்தா அதுக்கு ஆப்போசிட் இருக்கும், அந்த இரு இருக்கணும்னு சொல்றாங்க.
செகண்ட் பாருங்க, தரவுகளை இடப்புறத்திலும் துலங்கல்களை வலப்புறத்திலும், அதாவது கொஸ்டின் இடது பக்கம் இருக்கணும், ஆன்சர் வலது பக்கம் இருக்கணும். அவன் வந்து அந்த துலங்கல் எந்த ஆன்சர் கண்டுபிடிக்கணும். இப்படிதான் இருக்கும், பொறுத்து பார்த்துருப்பீங்க. சரிங்களா? அடுத்து மூணாவது பாருங்க, துலங்களில் உள்ள உருப்படிகள் தரவுகளில் உள்ள உருப்படிகளை விட 1 2, அதாவது என்ன கொஸ்டின் 3 கேட்டா ஆன்சர் கரெக்டாக 3 இருக்கும், ஆனா எக்ஸ்ட்ரா ஒரு 2 சேர்த்தா நல்லது, அவன் வந்து இன்னும் திங்க் பண்ணி ஆன்சர் பண்றதுக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? அடுத்து பாருங்க, பொருத்துதல் இணைகள் நேருக்கு நேர் அமைந்திருக்கல் ஆகாது. கொஸ்டின் நேரம் ஆன்சர் இருக்கக்கூடாது, அது தெரியும், பொருத்துதல் இருக்காது. சரிங்களா? அப்படி இருக்கக்கூடாதுன்றாங்க. லாஸ்டா பாருங்க, ஒரு வினாவின் கீழ் வரும் பொருத்துதல் உறுப்புகள் யாவும் ஒரே தலைப்பின் கீழ் வருவேனாக இருத்தல் வேண்டும். அந்த பொருத்துதல் ஒரு டாபிக் கொடுத்து அந்த ஒரு தலைப்பு கீழே வரதா இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? ஸோ இதுதான். இதே மாதிரி இதுக்கு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இந்த கோடிட்ட இடங்களை நிரப்புக, அது எப்படி இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதுக்கு எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க. அடுத்து சரியா தவறா வினாக்கள் எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே ஒன் டைம் ரீட் பண்ணாவே ஈஸியா புரியும். அடுத்து சிறுவிடை வினாக்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. லாஸ்ட் கட்டுரை வினாக்கள், இதுதான் நமக்கு இருக்கு. இது எப்படி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க பாருங்க. ஃபர்ஸ்ட் ஒன்று பாருங்க, வினாக்களை மாணவர்கள் புரிந்து கொண்டு பதிலளிக்கும் வகையில் எளிய மொழிநடையில் அமைந்திருத்தல் வேண்டும். கொஸ்டின் வந்து எளிய மொழிநடையில் அமைந்திருக்க வேண்டும் சொல்றாங்க. செகண்ட் பாருங்க, மாணவர்களின் பகுத்தறிவும் தொகுத்தறிவும் மற்றும் மதிப்பீடு செய்யும் ஆற்றலையும் சோதித்தறியும் வகையில் கட்டுரை வினாக்கள் அமைத்த வேண்டும். அவன் திங்க் பண்ற மாதிரி இருக்கணும், அது சம்பந்தமா ரிலேட்டடா ஓனா எழுதுற மாதிரி இருக்கணும். சரிங்களா? அதான் பாருங்க, பகுத்தறியவும் தொகுத்தறியவும் அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? அடுத்து மூணாவது பாயிண்ட் பாருங்க, கட்டுரை வினாவின் விடை எந்த அளவுக்குள் அமைதல் வேண்டும் என்பதை குறிப்பிட சொல்லுவாங்க. பார்த்தீங்கன்னா 5.5 பக்கம் நான் சொல்றேன், 5.5 பக்கம் இருக்கணும், 6 பக்கம் இருக்கணும், அந்த வேர்ட்ஸ் கொடுப்பாங்க. 1000 வேர்ட்ஸ்குள்ள இருக்கணும், 500 வேர்ட்ஸ்குள்ள இருக்கணும், 250 வேர்ட்ஸ்குள்ள இருக்கணும்னு சொல்லி கொடுப்பாங்க பார்த்தீங்களா? அந்த இதுதான் சொல்றாங்க. அடுத்து கட்டுரை வினாக்குரிய விடையின் முழு மதிப்பெண் எவ்வளவு என்பதை முன்கூட்டியே தீர்மானித்தல் வேண்டும். கட்டுரை வினாக்கள் வந்து 7 மார்க்கா, 10 மார்க்கா, 5 மார்க்கா அப்படின்னு முன்கூட்டியே தீர்மானிக்கணும்னு சொல்றாங்க. லாஸ்டா வந்து பாருங்க, எச்சூழ்நிலையில் கட்டுரை வினாக்கள் அதிக பயன்படுத்துமோ அச்சூழலில் மட்டும் அப்படி பயன்படுத்தணும். கட்டுரை வினாக்கள் முக்கியமாக பயன்படுத்தணும்னா அதுக்காக மட்டும் தான் பயன்படுத்தணும். சரிங்களா? இதுதான் இந்த question. Okay, thank you students. நம்ம அடுத்த கிளாஸ்ல இன்னொரு கேள்வி பார்ப்போம்.